இன்றைக்கி வேலைக்கு நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னா, இன்றைக்கி வந்துட்டு நம்மளுக்கு விநாயகர் சதுர்த்தி அதுமா ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்துட்டு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. நம்ம முத்தனக்குப்பம் வருஷம் வருஷம் நம்மளுக்கு போயிட்டு அங்கே நாங்கள் வந்துட்டு ஒரு 4 மணி நேரத்துக்கு வேலை தாங்க அடிப்போம். ஆனால் சூப்பராக இருந்ததுங்க. அந்த ஏரியா சூப்பராக இருக்கும். அங்கே இருக்கிற பசங்களும் நம்மளுக்கு வந்து சூப்பராக கவனிச்சுப்பாங்க. நம்ம சாப்பாடுலேருந்து எல்லாமே நம்மளுக்கு சூப்பராக கவனிச்சுப்பாங்க. அதனால் நாங்கள் இங்கேருந்து நாங்கள் ஒரு மணிக்கே கிளம்பிட்டோங்க. நம்ம வந்துட்டு டூ வீலரில் போனால் கொஞ்சம் லாங்குங்க. அதனால் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சேஃப்டி தாங்க எப்பயுமே முக்கியம். அதனாலன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு ஆட்டோவில் கிளம்பிட்டோம். நம்ம உள்ளூரில் ஆட்டோ இருக்குங்க. அந்த ஆட்டோவில் எல்லாத்தையும் ஜாமான் எல்லாத்தையும் ஏற்றிட்டோம். நாங்கள் பசங்களும் எல்லாமே செட்டாக இங்கேருந்தே நாங்கள் யூனிஃபார்ம் போட்டு கிளம்பிட்டோங்க. அப்புறம் நாங்கள் இங்கேருந்து போகக்குள்ளேயே அப்படியே ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டோம். பசங்க எல்லாம் நம்ம லோக மாஸ்டர் இருந்தார், நம்ம பசங்களும் எல்லாமே இருந்தாங்க. அப்புறமா இங்கேருந்து நம்மளுக்கு ஆட்டோவில் போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ட்ராவலுங்க. இங்கேருந்து நாங்கள் ஒரு மணி நேரத்தில் போயிட்டோம். போயிட்டு இறங்குன பிறகு எல்லாம் சாமியெல்லாம் கட்சி ஏற்றி வச்சுருந்தாங்க, ரெடியாக இருந்தது. போன உடனே நம்ம மாஸ்டர் ஒரு அளமாக ஒரு 4 பாட்டு நறுக்குன்னு வாசிச்சாருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் எல்லாம் ரெடியாகி ஊர்வலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம ஏரியா பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவும் சின்ன ஏரியா தாங்க. 2 தெரு 3 தெரு தாங்க. அந்த குளத்த சுற்றி வரணும் அவ்வளோ.